அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு காலையிலே நம்ம மாடுகள்லாம் குளிப்பாட்டி அதுகளுக்கு வந்து அலங்காரம் பண்ணி இன்னைக்கு வந்து பொங்கல் காலையில் கொண்டாடியாச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்ச், நம்ம ஏற்கனவே வந்து பேச்சி, ஈஸ்வரி, கிங்கிடி அது ஒரு பேட்ச் வெளியில் கட்டியிருக்கோம். இப்போ வந்து இது அடுத்த பேட்ச் நம்ம ஜூலை மாதம் வாங்கியிருந்தோம். அதில் இது வந்து இப்போ வந்து டிசம்பர் கடைசியில் நம்ம ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து வாங்கியிருக்கோம். அதை ஃபஸ்ட்டு பேஜில் ரங்கன் ஒரு காலக்கண்டு இருக்கும், அதை மட்டும் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம இதுகளை வந்து மேற்கொண்டு வந்து பணம் கொடுத்து வாங்கியிருக்கோம். இதை பார்ப்போம். இப்போ இது பேர் பார்த்தீங்கன்னா ரேவதி. நல்ல வந்து குட்டை ரகம், ரொம்ப அருமையான குணம். குட்டை நம்ம பண்ணையில் இருக்கிறதுலே ரொம்ப சாது. வந்து ஒரு 10 நாள் தான் ஆகுது. ரொம்ப அமைதியான குணத்தில் இருக்கிற வந்து கொம்பு வந்து சின்ன கொம்பாக, முக அமைப்பு வந்து கொஞ்சம் நாட்டு மாடு மாதிரி இல்லாமல் நம்ம அந்த ஆந்திரா டைப் மாடு மாதிரி ஒரு நல்ல முக லட்சணம், அழகு லட்சணத்தில் நல்லா இருக்குது. இப்போ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இது வந்து பேர் ஜேஜேன்னு வச்சுருக்கோம். கொஞ்சம் லைட்டாக ஒரு செவலை கலரு இது வந்து இருக்குது. இது ஒரு நல்ல குணமாக இருக்குது. வர்றப்போ ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இது வந்து நல்லா நிற்கும், நல்லா பழகிறதுக்கு, சாந்தமாக இருக்கிறதுக்கு இருக்கும். இது ஒரு 8 மாதம் செனை, அது ஒரு 7 மாதம் செனை. இது வந்து இப்போ தான் நம்மகிட்ட பண்ணைக்கு பழக்க வழக்கத்துக்கு மேய்ச்சலுக்கு போயிட்டு வர நம்ம தீவனத்தை கரெக்டாக எடுக்கிறதுக்குன்னு இப்போ தான் பழகிருக்கு. ஓடிக்கிட்டே இருந்துச்சு, நிற்காது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இது மூணாவது பார்த்தீங்கன்னா இதுதான் மகேஷ். இது மகேஷ் வந்து கொஞ்சம் ரொம்ப கூச்ச சுபாவம், கட கட கடன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பிஸ்கட்டு இதெல்லாம் கொடுத்து அதை வந்து பழக்கிக்கிட்டு இருக்கோம். இது தலையீத்து 4.5 மாதம் செனை. இதுவும் நல்ல குணம். கொஞ்சம் படபடப்பை வந்து குறைக்கணும். பாய்ச்சல் அது மாதிரிலாம் எதுவும் இல்லை. கொஞ்சம் உடல் கூச்சம் இருக்கிறதுனால அது கொஞ்சம் படபடன்னு இருக்கும். மற்றபடி வேறு மோசமான குணம் வந்து எதுவும் இல்லை. நம்ம பழைய பேட்சை காட்டிலும் இது வந்து கொஞ்சம் உயரம் கம்மியாக வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து மூணுமே இப்போ செனையாக இருக்குது. உடனே பால் கறவைக்கு வந்து வராது. இது மெதுவாக ஆகும், இன்னும் டயம் ஆகும். இந்த பழைய மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா 600 மில்லி 700 மில்லி அவ்வளோதான் கறக்குது. அதை மட்டும் நம்ம இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். 2 காளை வாங்கியிருக்கோம். ஒன்று வந்து பழைய காளை தான், புங்கனூர் காளை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ திருப்புவனம் பக்கத்தில் ஒரு சிவகங்கை குட்டை, சக்கரை குட்டை லைன்லேயே வந்து ஒரு காளை வந்து வாங்கியிருக்கோம். இப்போ வந்து இதை வச்சு நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து இந்த மாடுகளை வந்து வளர்த்து ஆராய்ச்சி மாதிரி சொல்ல முடியாது. அந்த வளர்ப்பில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, தீவனம் கொடுத்து வளர்க்குறப்ப நம்ம வந்து பால் வந்து அதிகமாக வந்து கிடைக்குது. சில பேர் வந்து நாட்டு மாடை வந்து கண்டு இல்லாமல் கறக்க முடியாதுன்னாங்க. ஆனால் கண்டு இல்லாமையே வந்து ஒரு மாடு நம்மகிட்ட ஒரு 700 மில்லி வரைக்கும் காலையில் கறவை வந்து இருக்குது. இன்னும் தீவனத்தை குறைச்சதுனால கம்மியாயிடுச்சு. இல்லாட்டா 1 லிட்டர் வரைக்கும் பால் வந்து எடுக்கலாம். அது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, எல்லா நாட்டு மாடும் வந்து மேய்ச்சல் அந்த பக்கம் வந்து கொஞ்சம் வீட்டு வளர்ப்பு இல்லாமல் இருந்தாலும் நம்ம அதோட பழகிறப்ப வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல குணமாக வந்து மாறுது. அந்த 3 பழைய பேட்சில் இருக்கிற நம்ம மாடை பூரா 3மே நல்ல கை வளர்ப்புக்கு வந்து வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம மேய்ச்சல் கொஞ்சம் தீவனம், அதுக்கடுத்து வைக்கல் கொடுத்துட்டு இந்த பராமரிப்பிலே பார்த்தீங்கன்னா அது வந்து உடம்பு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நல்லா மெயின்டைன் ஆகுது. பெரிய வந்து உங்களுக்கு வியாதிகளோ வேறு எதுவுமோ பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக தான் வந்து மெயின்டைன் ஆகிருக்கு. பால் கறவையை வந்து 3 மாதம் தான் எடுக்க முடியும்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து 6 மாதம் பால் கறவை வந்து எடுத்திருக்கோம். இன்னமும் வந்து வந்து பால் கறந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் பற்றி நம்ம வந்து இன்னும் 1 2 3 பாயிண்ட்ஸ் வந்து சொல்ல போகிறோம். பழைய வீடியோஸில் வீடியோ போட்டதில் 2-3 பேர் டவுட்டு வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் பேசுனதில் இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க அப்படின்னு. நம்ம அதை பற்றியும் நம்ம அடுத்து பேசுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் நிறையா வந்து பேசுனதில் வந்து நிறைய பேர் ஆர்வமாக வந்து மாடு வந்து நிறைய கேட்குறாங்க. நம்ம பூமாரி அண்ணன்ட்ட தான் நம்ம மாடு வாங்கியிருந்தோம். அப்புறம் சில வியாபாரிகிட்ட பழகியிருந்தோம். அவங்க மூலமாக சேல்ஸ் வீடியோ வந்து பண்ணிகிட்டே இருக்கோம். நிறையா பேர் ஆர்வமாக வந்து கேட்குறப்ப வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான் வந்து செய்வோம்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி வீடியோஸ் பண்ணோம். ஆனால் அதுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. பூமாரி அண்ணன் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, மாடு வந்து கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து நிறைய கேட்குறாங்க அப்படின்னு. மாடு கேட்குறாங்கன்றதுக்காண்டி டக்குன்னு நம்ம எதையாவது ஒன்று கொடுக்க முடியாது. வெளியூருக்கு வந்து நம்ம வந்து போக்குவரத்துலேருந்து எல்லாமே செலவு பண்ணி கொண்டு போகிறப்ப அது வந்து நல்லா தரமான மாடாக கொடுக்கணும், நம்ம பேர் சொல்கிற மாதிரி இருக்கணுன்றதுனால மாடுகள் பார்த்து தான் எடுக்கிறாங்க. எதையுமே வந்து உடனே எடுத்து நம்ம சேல்ஸுக்கு வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு. அதனால் மாடோட விற்பனை நிலவரம் அந்த மாதிரி இருக்குது. அதனால் இதுக்கடுத்து உம்பளச்சேரியும் வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். உம்பளச்சேரியும் வந்து சேல்ஸ் வீடியோ போட்டோம்னா எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரி இந்த குட்டை மாடுகளில் நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு. ரெண்டாவது வந்து பாலை பற்றி நிறையா நம்ம கருத்து சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 பாயிண்ட்ஸ் புதுசாக சொல்லலான் இருக்கோம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்சிட்டிவிட்டி, இந்த உணர்வு திறன் வந்து இந்த நாட்டு மாடுகளுக்கு வந்து அதிகம். நீங்கள் ஜாதி மாடுகள், கச்சப்பு, கலப்பின மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாருனாலும் கறக்கலாம், அதை தொடலாம், பாய்ச்சல் குணமோ அதை வந்து அடித்தா அது திருப்பி இதாகிறதோ எதுவுமே வந்து அது உணர்ச்சியை வந்து அதிகமாக வெளிப்படுத்தாது. ஆனால் அந்த நாட்டு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சவங்ககிட்ட மட்டும்தான் பக்கத்தில் போக முடியும். நம்ம வந்து இந்த உடல் கூச்சம் அந்த இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். உணர்வு திறன் வந்து அதுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறப்போ வந்து நம்ம கலப்பின மாடுகள் வந்து ஜெர்சி மாடுகள் இதெல்லாம் வந்து நம்ம சினை ஊசி மூலம் தான் சினைப்படுத்தணும். ஆனால் இந்த மாடுகளை பொறுத்த வரைக்கும் சினை ஊசி அப்படின்றதே வந்து கிடையாது. இது மேய்ச்சலுக்கு போகிறப்ப இருக்கிற சுற்றுற காளைகள் அதோட இனத்தோடு சேர்ந்து மேய்ச்சலுக்கு வந்து போயிட்டு வரப்போ ஒவ்வொருத்தரும் 20 மாடு 30 மாடு வீட்டில் வளர்க்குறாங்க. நீங்கள் காரைக்குடி, தேவக்கோட்டை, நம்ம காளையார் கோயில், நம்ம அந்த பகுதியில் செட்டிநாடு பகுதியில் பார்த்தீங்கன்னா மாடுகள் பூரா வெளியில் மேய்ச்சலுக்கு போகும். எந்தெந்த காளைகள் வந்து இணை சேருது அப்படின்னு சொல்ல முடியாது. மாடுகள் வந்து அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி இணை சேர்ந்துருது உங்களுக்கு. அது வந்து கலப்பின மாடுகள் தான் நம்ம வந்து இது என்ன வந்து பீரியடில் வருது, இந்த டயத்தில் ஊசி போடணும் அப்படின்றது வந்து இருக்கும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்துக்கு வந்து பருவத்துக்கு வந்து சரியான நேரத்தில் இணை சேர்க்கை வந்து நடக்கிறப்போ வந்து பேசிக்காகவே வந்து இது வந்து உங்களுக்கு வந்து நம்ம இந்த இனம் வந்து விருத்தி ஆகிறது எந்த தடங்கள் இல்லாமல் இருக்குது. அப்போ பால் வந்து அதே தான். இந்த பாலை வந்து நம்ம வந்து நாட்டு மாட்டு பாலை வந்து எடுக்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஆண்களுக்கு உரிய வந்து உணர்வு திறன்களும் பெண்களுக்குரிய உணர்வு திறன்களும் வந்து கண்டிப்பான முறையில் வந்து வயிற்று கோளாறுகள், கர்ப்பப்பை கோளாறுகள், விந்தணு குறைபாடு இதெல்லாம் வந்து கண்டிப்பான முறையில் இதை வந்து சரியாகும். இதை வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம வந்து இந்த பாலை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம எப்படி நம்ம ஒரு 180 நாள் விளையிற நெல்லை நம்ம சாப்பிட்டோம்னா அதில் தான் சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ வந்து லாங் டைம் ப்ராசஸில் வர்றது நீண்ட நாள் வந்து நம்மளுக்கு வந்து பலன்களை கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிரண்டத்தண்டை எடுத்தீங்கன்னா பிரண்டத்தண்டையோட ஜாயிண்ட்டு ஒவ்வொன்றும் வந்து ஜாயின்ட்ஸாக இருக்கும். அதில் வந்து கால்சியம் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. அதோட அமைப்புக்கு தகுந்த மாதிரி அதில் சத்து இருக்குது. அப்போ நம்ம அதை சாப்பிட்டோம்னா நம்ம வந்து மூட்டு வலியெல்லாம் குறையும், எலும்பு தேய்மானம் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா இயற்கையாகவே அது அப்படி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் நாட்டு மாடும் வந்து உணர்வு திறன்கள்லேருந்து எந்தவித சத்து குறைபாடும் இல்லாமல் அதுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடிய தீவனங்களை அதுவே எடுத்துட்டு நம்ம இப்போ இதை மேய்ச்சல் முறையில் வசதி இருக்கிறதுனால மேய்ச்சல் முறையில் இருக்க வந்து வளர்க்குறோம். வசதி இல்லாதவங்க இதுக்கு வந்து அருகம்புல், கல்யாண முருங்கை இலை, நம்ம அகத்தி, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நல்ல சத்து உள்ள உணவு வகைகள் வந்து மேய்ச்சலுக்கு அனுப்பலை அப்படின்னா நம்ம கொஞ்சம் வந்து பழைய வந்து மர வகை தீவனங்களும் மூலிகை வகை தீவனங்களும் கிடைச்சா கொடுத்தீங்கன்னா இது வந்து நம்ம A2 milk எடுத்துக்கலாம். மற்றபடி நம்ம மேய்ச்சலில் போகிறப்பே வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆவார இலை, கீழா நெல்லி இலை, நம்ம என்னென்ன வந்து மூலிகை தாவரங்கள் மர வகைனாலும் சரி, புல் வகைகள்னாலும் சரி, செடி வகைகள்னாலும் சரி, இது மேய்ஞ்சிட்டு வர்றப்ப இயற்கையாகவே அது ஒரு மூலிகை பால் மாதிரி நம்மளுக்கு வந்து இது வந்து கிடைக்குது. இப்போ பால் வந்து மிக மிக வந்து முக்கியம். சின்ன குழந்தைகளுக்கும் சரி, வளர்ந்து வர்றவங்களுக்கும் சரி, அது வந்து ரொம்ப வந்து முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த அசிடிட்டி ப்ராப்ளம் வந்து எல்லாத்துக்குமே வந்து வருது. நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கிறப்ப வந்து உடம்பு வந்து பலவித ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனில் குடலில் வந்து தேவையில்லாத வேதியியல் மாற்றங்கள்னால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வாயு தொல்லை, அஜீரணம், வயிற்று கோளாறு இதெல்லாம் வந்து இருக்கிறப்ப வந்து குடல் வந்து சுத்தம் இல்லாமல் இருக்கும். நம்ம இந்த நாட்டு மாட்டு பாலோட மோர் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் வந்து இதில் வந்து நிறையா இருக்கும். ஒரு 11 மணிக்கோ இல்லை காலையிலையோ இல்லை மதியான வேலையோ ஒரு 4 மணிக்கோ நம்ம வந்து சில பேருக்கு மோர் குளிர்ச்சி ஆகாதும்பாங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு 11 மணிக்கு வந்து எடுத்துக்கலாம். அதுலேயே கொஞ்சம் நெல்லிக்காய் சாறு சேர்த்து சாப்பிட்லாம். முடியாதவங்க இதையே மோரை மட்டுமே எடுத்துக்கிட்டாலே வந்து குடல் வந்து சுத்தமாகும், குடல் சுவர் வந்து நல்லா இருக்கும். செரிமான கோளாறுகள் நீங்குச்சுனாலே வந்து உங்களுக்கு பாதி பிரச்சனை குறையும். இந்த மாதிரி உணர்வு திறன். ரெண்டாவது வந்து மோர் சொன்னேன். அது அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நெய், ஏற்கனவே சொன்ன மாதிரி நெய் வந்து எடுத்துக்கிட்டோம்னாலும் ரொம்ப வந்து நல்லது. இந்த மூணு வந்து பாலில் வந்து மெயினாக நம்ம வந்து பயனடைகிறதுக்காண்டி. நெய்யை பொறுத்த வரைக்கும் நம்ம பழைய வீடியோவில் டெய்லி 30 கிராமாக சாப்பிட்ணுன்னா சில பேர் கேட்டிருந்தாங்க. நம்ம அவ்வளோலாம் சாப்பிடக்கூடாது. நம்ம உடம்பு வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம சாப்பிடணுமோ மருத்துவர் ஆலோசனைப்படி வந்து நம்ம சாப்பிடலாம். வளரும் குழந்தைகள், வளர்றவங்க, இளைஞர்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ வந்து ஒரு 30 கிராம் நாட்டு மாட்டு நெய், A2 நெய்ன்னு இப்போ வருது. சென்னையில் வந்து இப்போ நிறையா பேர் வந்து நல்ல ஒரு ஆர்கானிக் ஃபுட்டாக வந்து நெய் வந்து தயார் பண்ணுறாங்க. நம்ம யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தேடினீங்கனாலே கிடைக்கும். A2 நெய் வந்து விலை ஜாஸ்தியாக இருக்கும். 2000 ரூபாலேருந்து 4500 ரூபா வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. நம்ம A2 நெய்ன்றது பார்த்திங்கன்னா திமிழ் அமைப்பு உள்ள வடநாட்டு மாட்டிலேருந்து கிடைக்கிற நெய் வந்து கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கும். நம்ம காங்கேயம் இந்த சைடு வந்து சவுத் சைட்லேருந்து கிடைக்கிற நெய் A2 நெய்னா கொஞ்சம் பால் கம்மியாக இருக்கிறதுனால ரேட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதை வந்து நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். நெய் அப்படின்றது என்ன அப்படின்னா நல்ல கொழுப்பு சத்து உள்ளதுன்னு சொல்லுவோம். நம்ம கல்லீரல், கணையம், பித்தப்பை, இதில் வந்து பார்த்திங்கன்னா பித்தப்பை வந்து எதுக்கு இருக்குன்னா நம்ம கொழுப்பு, நல்ல கொழுப்பு வந்து உடம்புல வந்து ஸ்கேனிங் பண்ணுற மாதிரி பித்தப்பைக்கு வந்து நம்ம போகிறப்ப பித்த நீர் வந்து அது தெளிக்கும். நல்ல கொழுப்பாக இருந்தால் பித்த நீர் வந்து அந்த கொழுப்பு வந்து கரைக்கிறதுக்கு அது வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி பண்ணும். நல்ல கொழுப்பு இருந்துச்சுன்னா அது கரைஞ்சி உடம்புல வந்து சேர்றப்ப வந்து நம்மளுக்கு எந்த விதமான கல்லாவோ கட்டியாவோ எங்கேயும் வந்து ஃபார்ம் ஆகாது. அதே இது நம்ம இப்போ யூஸ் பண்ணுற எண்ணெய் பார்த்திங்கன்னா எங்கெங்கேயோ வடை சாப்பிட்றோம், பஜ்ஜி சாப்பிட்றோம், ஹோட்டலில் சாப்பிட்றோம். அது என்ன வகையான எண்ணெய், தாவர எண்ணெய், கலப்பட எண்ணெய்கள், எது என்ன சுத்தம் இல்லாத எண்ணெய்கள், கலப்பட நெய், இதெல்லாம் நம்ம வந்து அதிகம் எடுக்கிறப்ப கெட்ட கொழுப்பு வந்து நம்ம உடம்புல பாஸ் ஆகிறப்ப வந்து பித்த நீர் வந்து தெளிக்காது. அது பித்த நீர் வந்து கொழுப்பை கரைக்கிறதுக்கு சேராமல் இருக்கிறப்ப நல்ல கொழுப்பு வந்து உடம்புல செமிச்சு வர்றப்ப மட்டும்தான் பித்த நீர் வந்து நல்ல கொழுப்பை கரைக்கிறதுக்கு ஸ்ப்ரே பண்ணும். கெட்ட கொழுப்பாக உடம்புல சேர்றப்ப அது வந்து அந்த பித்த நீர் வந்து கொழுப்பில் கரைக்காது. அப்போ தான் வந்து நம்ம உடம்புல வந்து கரையாத கொழுப்பு வந்து நம்ம உடம்புல சேருது. இப்போ நல்ல கொழுப்பு இருக்கிறதுல வந்து நம்ம அதிகம் உணவாக எடுத்துக்கிறது பாலில் வந்து நாட்டு மாட்டு பாலில் தான் நல்ல விதமான கொழுப்பு அமிலங்கள் இருக்கிற நல்ல கொழுப்பு சத்து உள்ள இது வந்து இருக்குது. அப்போ அதுவே வந்து பேஸ். அந்த காலத்தில் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்து நோய் அப்படின்னு இல்லாமல் தான் இறப்பாங்க. நோய் இல்லாமல் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் உடம்பு முதிர்ந்து தான் வந்து அவங்களோட மறைவு இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே நோய் வந்து சின்ன வயசு, பெரிய வயசு, 70 வயசு, 80 வயசு யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் வந்து இயற்கையான மரணன்றதே வந்து குறைஞ்சிச்சு. அப்போ நம்ம வந்து இயற்கையான உணவு எடுக்கிறதுல முதல்ல வந்து நம்மளை வந்து பால் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால் நாட்டு மாட்டு பாலை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கி காலையில் கூட ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணியிருந்தார். நான் வந்து திருச்சியிலேருந்து பேசுகிறேன், திருச்சியில் புதுக்கோட்டை, இந்த மாதிரி நான் உங்கள் வீடியோ பார்த்தேன் அப்படின்னாரு. ரொம்ப வந்து நம்மளுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு வந்து பால் வந்து வெளியில் பாக்கெட் பால் வாங்கி கொடுக்கறது சேர மாட்டேங்குது, சத்தே இல்லை.
உடம்புக்கு வந்து சேர மாட்டேங்குது. நாட்டு மாட்டு பால் பக்கத்தில் வாங்கி கொடுத்தேன், கிடைக்கல. நீங்கள் எப்படியாவது ஒரு 2 மாடு வாங்கி கொடுங்க தெரிஞ்சவங்க மூலமாக சொன்னார். இந்த மாதிரி எல்லோரும் மாறுறப்ப வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. நம்ம அந்த வியாபார நோக்காவோ அந்த வேறு எந்த நோக்கமும் இல்லாமல் இருக்கிறப்ப இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுறப்ப ஒரு 10 பேர் நம்மளுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி விலை நிலவரங்கள், நம்ம மாடு வளர்ப்பு பற்றி கேட்குறப்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இந்த பொங்கல் நாளில் வந்து எல்லோரும் வந்து வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு கண்டிப்பான முறையில் வந்து வளர்க்கணுன்றத வேண்டுகோளை வச்சு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.